எங்க தமிழ்நாட்டு சூப்பர் ஸ்டார் எங்க ரஜினி சாரையோ எங்க அண்ணன் ரஜினி சாரையோ வச்சு நீங்க எப்போ டைரக்ட் பண்ணுவீங்க?
అమ్మా, డెఫినెట్లీ అమ్మా,
அதுக்கு நீங்க கண்டிப்பா பதில் சொல்லி ஆகணும்.
డెఫినెట్లీ అమ్మా. శివుడు ఆజ్ఞ లేదే చీమైనా కుట్టదమ్మా.
நிச்சயமா கொடுத்தது ஓகே.
సేమ్ అలాగే ఆ ఆజ్ఞ వస్తే అంతకన్నా అదృష్టం ఇంకేముంటుందమ్మా. Thank you very much.
கண்டிப்பா நீங்க பண்ணணும், பண்ணுவீங்க, பண்ணி ஆகணும்.
తప్పకుండా అమ్మా.
ஏன்னா இந்த படத்துல வந்து கமர்ஷியலான ஒரு விஷயம்க்கு தாண்டி அதுல ஒரு இமோஷன் அண்ட் ஒரு டிவினிட்டி, ஒரு ஒரு தெய்வீகத்தை கொண்டு வர முடியும்னா அதை டெஃபினட்டா எங்க போயப்பாட்டி சீனு சாரால தான் முடியும் அப்படிங்கிறது நான் இங்க அடிச்சு சொல்லுவேன். டெஃபினட்டா வழக்கம் போல இந்த படத்தை வந்து கண்டிப்பா மக்களுக்கு சேர்க்க வேண்டியது ப்ரெஸ்ஸோட முக்கியமான பொறுப்பு. டெஃபினட்டாக அது உங்களால தான் முடியும். ஒவ்வொரு படத்துக்கும் நான் இந்த இதை வந்து நான் கேட்டுப்பேன், தயவு செய்து இந்த படத்தை வந்து மக்களுக்கு சேர்க்கணும். நீங்கள் அவ்வளோ visuals, visual treat, Ram Prasad sir கொடுத்த விஷுவல் ட்ரீட்ஸாக இருக்கட்டும், ஆர்ட் டைரக்டர் பிரகாஷ் சாரோட கைவண்ணமாக இருக்கட்டும், அது வந்து நம்ம நம்ம வந்து பிரமிச்சு போகிற மாதிரி அந்த அளவுக்கு இருக்கும் அந்த படம். கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் பார்க்கணும். ம வைஜி சார், நான் yes I remember I told you Akhanda படம் பார்த்தீங்களா சார், பாருங்க சார்ன்னு சொன்ன உடனே அம்மா அந்த டைரக்டர் சாரோட நம்பர் கொடுங்கம்மான்னு சொல்லிட்டு அந்த சாரோட நம்பர் கேட்டு வாங்கி ரொம்ப நேரம் பேசினார் அப்படின்னு சொல்லி நீங்களும் சொன்னீங்க என்கிட்ட. I am so grateful to you for listening to me and வாட்சிங் the film. And yes yes you part of it. And சொன்ன மாதிரி பா அகண்டா பார்ட் த்ரீ வந்து டெஃபினட்டாக Telugu super star and Tamil super star நீங்கள் பண்ணணும்னு நான் எதிர்பார்க்குறேன். கண்டிப்பாக பண்ணணும், பண்ணுவீங்க. நன்றி, வணக்கம். Thank you so மச்சுங்க.
பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். ஜெய் பாலையா. வணக்கம் சார், வணக்கம் sir. And the amazing, I called him Hyderabad ஃபங்க்ஷனில் சொன்னேன், the tsunami of a director Boyapati Srinu garu, வணக்கம் சார். சார் வணக்கம். My dear friend Viji வணக்கம். இப்போதான் சமீபத்தில் ஹைதராபாத்ல படம் அளவுக்கு ஒரு மேசிவ் ப்ரீ ரிலீஸ் ஃபங்க்ஷன் பார்த்துட்டு நான் இங்கே வந்திருக்கேன். ஆனால் ஃபுல்லாக இன்னைக்கு பார்த்த உடனே எனக்கு இன்னும் பேச்சு வரல, எனக்கு இன்னும் கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்ல இருக்கு. இந்த படத்தில் நான் நடிச்சிருந்தாலும் சிவ அம்சம் நமக்குள்ள பூந்தா மாதிரி இருக்கு. நான் வந்து ஒரு எயிட்டிஸ் நைன்டிஸ் என்னுடைய பீக் பீரியட்ல ரொம்ப வருத்தம் எனக்கு எப்படின்னா, ஐயகாரு the great NTR காருவோட ஒரு சீனாவது நடிக்கணும்னு ஆசைப்பட்டேன், அது முடியாம போச்சு. அப்ப கடவுள் என்னை வெயிட் பண்ண சொல்லியிருக்காரு, வெங்கடேச பெருமாளோட நீ நடிக்க வேண்டாம், சிவனோட நடின்னு சொல்லி சிவனோட நடிக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. என்ன டெடிகேஷன் இந்த மனுஷன், I tell you. நான் வந்து நாலு அஞ்சு நாள் தான் அதில் ஒர்க் பண்ணியிருக்கேன். இது ஒரு சஸ்பென்ஸ் ரோல். சாரி, ரோல் சொல்லாமா என்னன்னு சொல்லாமா? பரவாயில்ல, చెప్తానా ఏ బై రోల్ అంటే I have done a role of a Tibetan monk. நீங்கள் ஃபைனல் கிளைமேக்ஸ் பார்த்தீங்களே, அதுக்கு லீடே நான் தான் கொடுக்குறேன் அவருக்கு.
So அப்படி ஒரு அருமையான ரோல். ஃபைவ் இயர்ஸ் பேக் நான் இந்த அகண்டா ஒன் பார்த்துட்டு எனக்கு யாருன்னே தெரியாது. I rang up director car, I rang up our hero car and said I am அப்படியே ஃபேசினேட்டட் பை this பிக்சர்னு. God has been so kind to me. Four years later, He has given me the chance to act in such a mammoth picture. Please give a big hand. It is not easy to take a picture like that. And that too, a picture that defines the culture of India, the dharma of India, the religion of India, the இந்த ஒழுக்கம், நாணயம், நேர்மை எல்லாம். நான் ரொம்ப நாளா இங்க ஃபீல் பண்ணிட்டு இருப்பேன், தமிழ்நாட்டுல ஏபி நாகராஜனுக்கு அப்புறம் இந்த மாதிரி நல்ல படங்கள் எடுக்கிறதுக்கு ஆள் இல்லையேன்னு ஃபீல் பண்ணேன். அகண்டா டூ மாதிரி ஏபி நாகராஜன் டூ வந்துட்டார் போயப்பாட்டி சீனுகார். அற்புதமா எடுத்திருக்காரு அந்த படம். ஒவ்வொரு ஃப்ரேமும் செதுக்கி வச்சிருக்காங்க. It is like a painting and the action. So இது நீங்க வந்து you think it is just religious movie, பக்தி மூவி கிடையாது. There is action, there is emotion, there is comedy, and the music by Thaman sir is something outstanding. I know I have heard all the songs, and my experience for those four days acting with Boyapati garu was fantastic. என்னுடைய எயிட்டிஸ் நைன்டிஸ்ல I worked with great directors like K. Balachander, S P. Muthuraman, Tirlok Chandar, Madhavan, and all these people. All of them, when they went to the set, they never looked at the dialogues. The thing. The picture was running in their mind. A similar director I saw in Boyapati Garu, he never once referred to the, please give him a big hand, he deserves it. படம் பார்த்த அப்புறம் நீங்க கதற போறீங்க, எனக்கு தெரியாது. He was, he was just, he was, he had the whole picture in his mind. It was going scene by scene, shot by shot, shot by shot. And he made it so easy for an actor like me. I am doing a Telugu picture after so many thirty, thirty-five years. My Telugu is like Tamil, my Tamil is like Telugu. அந்த மாதிரி தான் பேசுறேன் நான். Very confusing. But he was there to guide me. And the driving force, మన Balayya గారు ఉన్నారే, I'm sorry, இங்க பாருங்க, தெலுங்கு பேசுறேன் here instead of in Hyderabad. He is not just an actor in Andhra and Telangana. He is a force. He is a force. And the dedication with which he has done this role, not many actors can do. His physical fitness. When you're going to see the climax of this picture, it was shot in Georgia, near Russia, in minus seven, eight, minus ten degrees. He could have easily done something and done, uh, C G work and all that, like so many do, or A I or something. No. I am coming as the Amsha of Shiva. So I will come in that attire, in that minus ten degrees, just அந்த இடுப்பு வஸ்திரம் மட்டும் பேர் பாடியா வந்து நடிச்சிருக்காருன்னா, so it is not he who has acted, it is Shiva who has acted inside him. You must see the climax to believe it. Unfortunately, எனக்கு ட்ரெஸ் அதுல வந்து ரொம்ப தின் ட்ரெஸ் கொடுத்திருந்தாங்க கண்டினியூட்டி ஹைதராபாத்ல. ஸோ அந்த குளிர்ல தாங்காதுன்னு நான் ஐஷன் போக மாட்டேன்ட்டாரு ஜார்ஜியாக்கு. நீங்க வந்தீங்கன்னா தாங்க மாட்டீங்க குளிரை, நான் உன்னை ப்ளூ மேட்ல வச்சு எடுத்துடுறேன்னு. So I did not get a combination with this great man. But this picture is a great experience for me. I told this Akhanda One dialogue in Hyderabad. I'm repeating it here also for you. I have done so many pictures, almost three hundred fifty pictures. I have done Akhanda. Both are not the same. <laughs> That is his famous dialogue. This was a different experience altogether, and I am happy I am part of this wonderful team. Uh, இது வந்து you cannot define it as a Tamil picture or a Telugu picture or a Hindi or Malayalam picture. இது Indian picture. This is a picture for the whole of India. நீங்க இந்த சாங்ஸ் எல்லாம் பார்த்தீங்களே, I am sure நீங்க ஒத்துக்க விரும்பலைனாலும் உங்களை உள்ளுக்குள்ள பூந்து ஏதாவது பண்ணியிருக்கும். அதுவும் பாட்டெல்லாம் பாருங்க, சங்கர் மகாதேவன் அவரும் பாடினது உயிருள்ள சம்ஸ்கிருத பாஷையில பாடியிருக்காங்க அவங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். The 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 religion, the culture, forget the religion, the culture of India, நம்மளுடைய ஒழுக்கம், நம்ம தர்மம், what it இஸ்ங்கிறத இந்த படத்துல ரொம்ப நல்லா. Nothing, it's a simple story, the triumph of good over evil. The way he has done it, it is it is amazing. Uh, you can, the Raiders of the Lost Ark, Indiana Jones, all that you can compare, and it will fade before the grandeur of Akhanda two. Please give a big hand to the director and to that wonderful actor, the son of such a great person who is carrying on the legacy so much. And uh, நான் இன்ஃபேக்ட் அகண்டா டூல வந்து சும்மா அந்த அவர் இந்த சூலத்துல குத்துற ஒரு ஆளா நடிச்சிருந்தா கூட பரவாயில்லன்னு சொல்லியிருப்பேன். But luckily the role they gave me, அவர் சூலத்தை குத்த வைக்கிறதே நான் தான்ற மாதிரி ரோல் கொடுத்துருக்காங்க. So I am so happy to be part of it. I wish the press and the media gives it a big uh, boost. I mean, you just have to say to the public, go and see it. It will go on running because this is India. இந்தியாவில் இருக்கிற நம்மளுடைய ஆன்மீக அஹ், உணர்வை யார் வந்தாலும் என்ன சொன்னாலும் அழிக்க முடியாது. ஸோ அதை நல்லபடியா ஒரு கமர்ஷியலா, see, it is not just an art film where they say bhakti, bhakti, bhakti and just slogans. No, it is not like that. It is a pakka commercial pictures, cleverly directed by our Boyapati Garu and uh, beautifully acted out. அவருடைய ஒரு ஒரு எக்ஸ்பிரஷனும் பார்த்தா நான் அங்க பார்த்துட்டு பக்கத்துல பார்க்குறேன், இவர் தானே அது அப்படிங்கிறது. அந்த மாதிரி he has done a fantastic job, and I'm so happy Vijay is part of it, because Akhanda one I went and saw only because she told me to go and see it. So I'm part of thisங்கிறது எனக்கு ரொம்ப பெரிய பெருமையா இருக்கு. In all my pictures there are some landmark pictures like அந்த காலத்துல முரட்டு காளை, பரீட்சைக்கு நேரமாச்சு, ராஜபார்வைன்னு வந்த மாதிரி. When I write my biodata at some point or book on my, I will definitely say one of my most significant pictures that I've acted is Akhanda two Tandavam. The Tandavam starts in two days. It is not going to stop in two days. It, the Tandavam will go on for one hundred days, twenty-five weeks all over India. I think it is coming in five languages, sir. Hindi, Tamil, Mal- Telugu, Malayalam and Auda, so, Kannada, Appa.
Them Oudh language also they said. So இது வந்து இந்த டம்ரு சவுண்ட் இன்னும் இன்னும் ஒரு ஒரு நூறு நாளைக்கு இந்த இந்தியாவில் சிவசக்தி தான் ஆள போகிறது. அது இந்த படம் மூலமா your graphics effect, நீங்க டெக்னிக்கலா என்னென்ன எதிர்பார்க்குறீங்களோ ஒரு மாடர்ன் பிக்சர்ல, அது எல்லாத்தையும் அழகா கொடுத்துருக்காங்க. I specially thank the producers who never spared anything. They just said, பத்து ரூபாய் செலவழிக்கணும்னு நீங்க பத்து ரூபாயில முடிக்காதீங்க, பதினஞ்சு ரூபாய் வச்சு செலவழிங்க, கெட் the எஃபெக்ட்னு encourage the director to get a producer like that. A special round of applause to the producers also. This is a great event for film history. This is going to be a historical film. அந்த மாதிரி தான் ஒரு படமா இருக்கும் அதில். அதனால உங்களுடைய ஆதரவு, ஆதரவுங்கிறது நீங்க படத்தை பார்த்தா போதும், உங்களுக்குள்ள பூந்துரும் இந்த படம். It you it will make you feel part of this picture. I wish this unit fourteen Reels all success. இன்னைக்கு சென்னையில் வந்து ஸ்பெஷலாக அவர் வந்திருக்கார், all the way among his busy schedule. இந்த ஏன்னா அவருக்கு தெரியும் தமிழ் ஆடியன்ஸ்ன்றது it's a special audience. நமக்கு நம்ம ஒரு தடவை கை தட்டிக்கிறோம், தப்பே இல்லை. எங்க போய் எது பாராட்டு கட்டினாலும் தமிழ் ஆடியன்ஸோட அந்த அக்செப்டன்ஸ் இருந்ததுன்னா படம் ஹிட்டு தான். இந்த படம் அகண்டா ஒன் எந்த அளவுக்கு ஹிட் ஆச்சோ, இது two, so double the hit ஆகுங்கிறது எந்தவித சந்தேகமும் இல்லை. அந்த சிவனின் ஆசியோடு, ஆண்டவர்கள் எல்லா எல்லா கடவுளோட ஆசையோடு இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு, எனக்கு இந்த வாய்ப்பை தந்த போயப்பட்டி காரு, பாலையா காரு அண்ட் ஃபோர்டீன் ரீல்ஸ்க்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.